ஸோ வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் தென்னிந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய கபடி போட்டி நடக்க போகுது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ண போகிறாங்க. அதாவது சுதாகரனே, அபினேஷனே இவங்க எல்லாம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பரிசு தொகை உள்ள டோர்னமெண்ட் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ போட்டு ரெண்டு நாள் கூட ஆகலை, இன்னைக்கு அந்த மதுரையில் தென்னிந்திய அளவில் நடக்கிற கபடி டோர்னமெண்ட் இன்னையோட முடியுது, ஓகேங்களா. ஸோ அவங்க ப்ராப்பராக ஒரு விஷயத்தையும் செய்யலை, ஏதோ எடுத்தோம் முடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு, ஓகேங்களா. அவங்க வந்து எவ்வளவோ சோசியல் மீடியாஸ் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, எவ்வளவோ சோசியல் மீடியா இருக்குது. அதில் ஏதோ ஒரு சேனலில் ப்ராப்பராக டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த டோர்னமெண்ட்ல சுதாகரனே ப்ளே பண்றாரு, ஐசிஎஃப் டீம் ப்ளே பண்ணுது. ஸோ அப்படிங்கும்போது அந்த டோர்னமெண்ட் மேல நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ இந்த டோர்னமெண்ட் எங்க நடக்க போகுது, சுதாகரனை ப்ளே பண்ணதை நம்ம பார்க்கலாமா, அபினேஷனை ப்ளே பண்றதை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கபடி ஆடியன்ஸ் வந்து அந்த ஆர்வத்திலே இருந்திருப்பாங்க, அதை பார்க்கணும்னு நினைச்சிருப்பாங்க. இவங்க ப்ராப்பரா எந்த ஒரு விஷயத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணலை அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஏமாற்றம் தான், ஓகேங்களா. அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்கணும், பிரத்யேகமா இதுக்காகவே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கணும், ஓகேங்களா. ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ கபடி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளோ இன்ஸ்டாகிராம் கபடி செலிபிரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் அந்த ப்ரொமோஷன் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த டோர்னமெண்ட்டை வந்து நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் தான் லைவ் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த செலிபிரிட்டிஸ் கிட்ட அவங்க ஆடியன்ஸ் கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டோர்னமெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த யூடியூப் சேனலை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்பராக எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் ரொம்ப ஏதோ ஒரு மூணு செவுத்துக்குள்ளே நடத்தி முடிச்சது போ நடந்து சாரிங்க நடத்தி முடிச்சது போல தான் இந்த சம்பவம் பார்க்கறது இருக்கு. ஸோ இதை பற்றி நான் பெருசாக சொல்றதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த டோர்னமெண்ட்ல ஐசிஎஃப் டீம் பிளே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியல. ஏன்னா இப்போதைக்கு எனக்கு செமிஃபைனல்ஸ் லிஸ்ட் வந்து வந்துச்சு. ஸோ இந்த செமிஃபைனல்ஸ் லிஸ்ட்ல வந்து ஐசிஎஃப் டீம் பேர் வந்து இல்லை. அதே போல இன்னொரு சர்ப்ரைஸா தமிழ் தலைவாஸ் டீம் வந்து இந்த டோர்னமெண்ட்ல பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ செமிஃபைனல்ஸ் லிஸ்ட்ல தமிழ் தலைவாஸ் டீம் வந்து மேட்ச் வந்து பிளே பண்ண போறாங்க, ஓகேங்களா. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம்லையும் ஒரு சில சிறந்த யங் டேலண்ட்ஸ், தமிழ்நாட்டோட சிறந்த இளம் வீரர்கள் வந்து இருக்கிறத வந்து என்னால் பார்க்க முடியுது. கண்டிப்பாக அவங்க வந்து PKl சீசன் லெவனில் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிளே பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அது யாரு, தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்றாங்க, அதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக நாளைக்கு பார்க்கலாம். ஸோ நாளைக்கு இந்த டோர்னமெண்ட்ல யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிடும், ஓகேங்களா. ஸோ இன்னைக்கு ராத்திரியோட ஃபைனல்ஸ் எல்லாம் முடிஞ்சிரும். ஸோ நாளைக்கு யார் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். மேக்ஸிமம் தமிழ் தலைவாஸ் டீம் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ கண்டிப்பாக நிறைய இளம் பிளேயர்ஸ் வந்து நான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
ஸோ நீங்கள் கபடியில் இந்த டோர்னமெண்ட்டோட ஹைலைட்ஸை எதில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை தெரியுமா நண்பா. ஸோ நான் வந்து எனக்கு எந்த வகையெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறவங்களும் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கலை. ஸோ நம்ம கபடி யூடியூபர்ஸ் லைவ் போடுறதுக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது கபடியில். ஸோ அவங்களுமே போய் எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ கண்டிப்பாக ஸோ இந்த லைவை வந்து ஹைலைட்ஸை எதில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். ஸோ இனிமேல் தெரிஞ்சிச்சுனாலும் ஹைலைட்ஸை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சால் நான் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் அது வரைக்கும் கேட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பாக தெரிஞ்சால் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் அடுத்த வீடியோ போடுவேன். சரி நண்பா, உங்ககிட்ட ரொம்பலாம் சஸ்பென்ஸ் வைக்கல. ஸோ ரெண்டு தமிழ் பிளேயர்ஸை நான் வந்து பார்த்தேன், ஓகேங்களா. ஒன்று மாசான முத்து, இன்னொன்று ராம்குமார். ராம்குமார் செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸில் தமிழ்நாடு டீமுக்காக சிறந்த ரைடிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தார். மாசான முத்து வந்து லாஸ்ட் சீசனே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கோச் யார் அப்படிங்கிற மாதிரி அந்த அப்டேட் எல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு தமிழ் பிளேயர்ஸ் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இந்த டோர்னமெண்ட்ல ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து P K L season லெவனில் வந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத பற்றி நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.